தமிழருடைய மரபிலே இல்லை. ஆனால் இன்றைக்கு அது மேல்நாட்டு வழக்கம், நம் நாட்டு வழக்கமாக இடம்பெயர்ந்து வந்திருக்கிறது. ஏனென்றால் பிறப்பு என்பது மிக மிக எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கெல்லாம் 5க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருப்பாங்க. இன்றைக்கு அது இரண்டாகி ஒன்றாக சுருங்கி இருக்கிறது. அதனால பிறப்பு என்பது இங்கே மிக எளிதாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிற காரணத்தினாலே நம்முடைய தமிழர்கள் இந்த பிறந்த நாளை ஒரு விழாவாக கொண்டாடுவதில்லை. ஆனால் இந்த திருமண நாள் என்பது கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக எப்பொழுதும் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து வாழக்கூடிய வாழ்வியல் முறை என்பது நம் தமிழ் கலாச்சாரத்தில் தவிர வேறெங்கும் இல்லை. இந்திய மரபிலே இந்த திருமண உறவு என்பது மிக மிக போற்றுதலுக்குரிய ஒரு உறவாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு 25வது திருமண நாள் என்பதை நம்ப முடியவில்லை. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா இப்போதான் புது கல்யாணம் பண்றவங்க மாதிரியே ஒரு அண்ணன் வந்து நல்ல ஒரு ஜரிகை போட்டு ஒரு வேட்டி கட்டிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி அண்ணியார் கூட பார்த்தீங்கன்னா இப்போதான் புது பொண்ணு மாதிரியே இருக்காங்க. இவங்களுக்கு 25 வருஷம் ஆயிடுச்சுங்கிறத நம்ப முடியல. ஆனாலும் கூட இந்த தோற்றம் என்பது அவர்களுடைய மன வலிமையைத்தான் காட்டுகிறது. அதற்காக தான் நான் சொல்றேனே தவிர, ஏனென்றால் மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தால் தோற்றம் மிக மிக இளமையாக இருக்கும் என்பதை இவர்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனதில் மகிழ்ச்சி இருக்கிற யாருக்கும் முதுமை என்பது வருவதில்லை. அதனால மகிழ்ச்சியோடு இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதனால இது போன்ற நிகழ்வுகளை நாம் ஏன் செய்யணும் அப்படின்னா, இது ஒரு அமைப்பு மட்டும் இல்லை, இது ஒரு குடும்பம். நம்முடைய தலைவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகளில் ஒன்று, இது அமைப்புக்கான விழா இல்லை, இது குடும்ப விழா. இந்த விழா தொடக்கத்துக்கு முன்னால் உள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது தலைவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதான் உண்மையிலேயே வந்து இப்படி ஒரு தலைவர் கிடைப்பதற்கு நாமெல்லாம் கொடுத்துருக்கணும். ஏன்னா ஒரு அமைப்பினுடைய வழிகாட்டுதலுக்காக, அமைப்பினுடைய வளர்ச்சிக்காக சில விஷயங்களை செய்யக்கூடிய தலைவரை பார்த்துருப்பீங்க. இது குடும்பம், நாமெல்லாம் ஒன்னா இருக்கணும், அண்ணன் தம்பி உறவு முறை. அதனால இது போன்ற குடும்ப உறவுகளை மேன்மைப்படுத்தக்கூடிய விழாவாக இந்த விழா இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பில் மட்டுமே இத்தகைய செயலை பார்க்க முடியும் என்பதை. ஏன்னா நான் இதை ஏன் இவ்வளவு ஆழமா சொல்றேன்னா, நான் பல அமைப்புகள்ல இன்னமும் இருந்துகிட்டு இருக்கேன்.
பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கேன், எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கிறேன், பேச்சாளர் சங்கத்தில் இருக்கிறேன், நடிகர் சங்கத்திலையும் இருக்கேன். ஆனால் எனக்கு நடிக்க தெரியாது. ஆனால் பல சங்கங்களில் இருக்கிறதுனால நான் பல விஷயங்களை பல நிகழ்வுகளை பார்த்ததுனால நான் சொல்றேன், இந்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பு என்பது முற்றிலும் மாறுபட்ட ஒரு அமைப்பு. அதனால இது அமைப்புக்கான விழா இல்லை, குடும்ப விழா. அந்த வகையில் நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறவினராக ஒருவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் துளசி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய அன்னியார் திருமதி ஜெயலட்சுமி அவர்களுக்கும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த 25வது திருமண விழாவில் அவர்களை வாழ்த்தக்கூடிய அளவுக்கு எனக்கு வயது இல்லை என்றாலும் அவர்கள் பன்னெடுங்காலம் ஒருமித்து குணத்தோடும் ஒருமித்த மனத்தோடும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என உங்கள் அனைவரின் சார்பாக அவர்களை வாழ்த்தி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.